இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, விலகி போகாதிருக்க அழைப்பு. நேற்றைய தினத்திலே நாம் மேலோட்டமாக விலகி போகாதிருக்க அழைப்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்தோம். இன்றைக்கு அதிலே முதலாவது பகுதியாக மனுஷன் எப்படி தேவனை விட்டு விலகுகிறான் என்பதை குறித்து சில நாட்கள் நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக, ஆண்டவர் இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் படைத்த பின்பு ஆதாமை மண்ணினாலே உருவாக்கினார். அவன் நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவாத்மாவானான். ஆதாமை ஒரு அழகான ஏதேன் தோட்டத்திலே கொண்டு போய் விட்டார். அங்கே சகல விருட்சங்கள், கனிதரும் விருட்சங்கள் இருந்தது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனுடைய விலா எலும்பை எடுத்து ஏவாளை உருவாக்கினார். அவர் படைத்த படைப்புகளிலே சர்ப்பமானது மிகவும் தந்திரம் உள்ளதாக காணப்பட்டது என்று வசனம் சொல்லுகிறது. இந்த முதல் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சங்களின் கனிகளையும் புசிக்கலாம், தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்கவோ தொடவோ கூடாது என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் அதை நீங்கள் புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்றும் சொன்னார். ஆனால் சர்ப்பமானது தந்திரமுடையதாக காணப்பட்டது. ஏவாள் சர்ப்பத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்தாள் என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே இந்த முதல் குடும்பத்தோடு கூட உலாவி வந்தார், பேசி வந்தார் என்பதை நாம் வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவருக்கும் முதல் குடும்பத்திற்கும் உள்ள உறவை கெடுக்கும்படியாய் அல்லது ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே நிரம்பியிருந்த அந்த முதல் குடும்பத்தை அதை விட்டு விலக்கும்படியாய் சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது.
சர்ப்பம் ஏவாளை பார்த்து சொன்னபோது, நீங்கள் சாக மாட்டீர்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் அதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்று சொன்னார். ஆனால் சர்ப்பம், நீங்கள் சாக மாட்டீர்கள், தேவர்களைப் போல மாறிவிடுவீர்கள் என்று ஏவாளை வஞ்சித்தபடியினாலே ஏவாள் ஆண்டவர் விலக்கின அந்த விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து தன் கணவனுக்கும் கொடுத்தாள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் அதை சாப்பிட்ட பின்பு தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து ஒளித்துக் கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் வந்தபோது, ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, நாங்கள் விருட்சத்தின் நடுவே ஒளித்துக் கொண்டிருக்கிறோம், தேவ பிரசன்னத்தை விட்டு விலகிவிட்டோம், தேவ சமூகத்தை விட்டு விலகிவிட்டோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் நாம் உலகத்தை உற்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். முதல் குடும்பம் தேவனோடு கூட பேசிக் கொண்டிருந்த அந்த அனுபவத்தை விட்டு விலகி, அல்லது தேவ பிரசன்னத்திற்குள்ளே தேவ ஆளுகைக்குள்ளே இருந்த அந்த அனுபவத்தை விட்டு விலகினார்கள். அவர்கள் தோட்டத்தை விட்டே துரத்தப்பட்டார்கள் என்பதை வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் சர்ப்பத்தின் ஆவி அநேகரை வஞ்சிப்பதை நாம் பார்க்க முடியும். தேவனோடு கூட அமர்ந்திருப்பதற்கு பதிலாக உலக காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஓடுகின்ற பெரும் கிறிஸ்தவ கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி ஆண்டவரோடு கூட அமர்ந்திருப்பதற்கு பதிலாக அயர்ந்த நித்திரையிலே வாடுகின்ற அநேக கிறிஸ்தவர்களை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, அநேக பெற்றோர் பிள்ளைகளுக்கு வசனம் போதிப்பதற்கு பதிலாக படி படி, பாடம் பாடம், டியூஷன் டியூஷன் என்று சொல்லி நம்மை சர்ப்பமானது வஞ்சிக்கிறது என்று அறியாமல் ஏதோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய நன்மையை செய்கிற மாதிரி பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனை விட்டு, தேவ வார்த்தைகளை விட்டு விலகச் செய்கிற வஞ்சிக்கிற ஆவிகளை அநேக பெற்றோர்கள் புரிந்து கொள்வதில்லை.
நம்மில் அநேகரை பிசாசானவன் பல விதங்களில் வஞ்சித்து போடுகிறான். குறிப்பாக ஊழியர்களை அதிகமாய் வஞ்சித்து போடுகிறான். ஊழியர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்க வேண்டியவர்கள் உலக மனிதனோடு கூட கைகோர்த்து ஓடுகின்ற ஒரு பெரிய காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆராதனை என்ற விஷயத்திலே ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்காமல் தங்களை முன்னிறுத்தி செயல்படுகின்ற கூட்டத்தாரை நாம் பார்க்க முடியும். ஆராதனை என்ற விஷயத்தில் வசனத்தை போதிக்காமல் ஆடல் பாடல் என்று சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிற ஒரு பெரிய கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். எல்லாம் சர்ப்பத்தின் ஆவிகள் செய்கின்ற வேலை என்பதை ஊழியர்களும் மறந்து போகிறார்கள், ஜனங்களும் மறந்து போகிறார்கள் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு சர்ப்பத்தின் ஆவி அநேகரை ஊழியத்தின் பாதையிலும் வஞ்சித்து உலகத்தோடு கூட ஓடுகின்ற ஒரு காரியத்தை ஏற்படுத்தி விடுகிறான் என்பதை அநேக தேவ மனிதர்கள் அறிய மறந்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, தேவனோடு கூட பேசுவதற்கு பதிலாக வாட்ஸ்அப்பிலே பேசிக் கொண்டிருக்கிற ஒரு பெரிய கூட்டத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இவர்கள் எத்தனை மணி நேரம் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் காலை முதல் இரவு வரைக்கும் வாட்ஸ்அப்பிலே சாட்டிங், குறிப்பாக ஊழியர்களை குறித்து பலவித காரியங்களை குறித்து ஒருவேளை அவர்கள் சாட் பண்ணுவதை நாம் பார்க்கிறோம். இது சர்ப்பம் அவர்களை வஞ்சித்து போடுகிறது என்பதை அறியாமல் செய்கின்ற ஒரு செயல்பாடு என்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். மாத்திரமல்ல, மற்றவர்களை குற்றப்படுத்தியே வாழுகின்ற ஒரு கூட்டம், அதுவுமே வஞ்சிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள் ரட்சிப்பிற்காக எந்த ஒரு மனிதன் தவறு செய்கிறானோ அந்த மனிதனுடைய ரட்சிப்பிற்காக மணிக்கணக்காய் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்பதை வேதம் நன்றாய் கற்றுக் கொடுக்கிறது. மாறாக ஏதோ வாட்ஸ்அப் மூலமாய் பேசுவதின் மூலமாய் சரிப்படுத்தி விடலாம் என்றால் அது நம்மால் முடியாது, நம்மால் முடியாது. ஒரு மனிதனை ரட்சிப்பவர் கர்த்தராகி தேவனே.
ஊழியரை ரட்சித்து பயன்படுத்துகிறவர் ஆண்டவராகிய தேவனே. ஒருவேளை அவருடைய ரட்சிப்பிற்காக ஊழியர்கள் தேவ திட்டத்தை விட்டு விலகுகிறார்கள் என்றால் அவருடைய ரட்சிப்பிற்காக அவர்களை கர்த்தர் சரியாய் பயன்படுத்தும்படியாக ஆதி திருச்சபையிலே அவ்விதமான செயல்பாடுகள் தான் காணப்பட்டது. ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்கள் 3000 பேராய் காணப்பட்டார்கள். செபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர்களால் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. சபை செபத்திலே உறுதியாய் காணப்பட்டது. இன்றைக்கு சபை செபத்தில காணப்படல, குற்றப்படுத்துவதிலே காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வஞ்சிக்கிற ஆவிகள் பல விதங்களில் மனிதர்களை, கர்த்தருடைய ஜனங்களை, கர்த்தருடைய விசுவாசிகளை வஞ்சித்து போடுகிறதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, இவர்களும் இது நிமித்தமாய் தேவனை விட்டு விலகுகின்ற காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் விலகி போகாதிருங்கள், தேவனோடு கூட சஞ்சரிக்க பழகிக் கொள்ளுங்கள், தேவனுடைய சத்தத்தை கேட்க பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், ஏனோக் பாவம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஏனோக் குடும்பத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். பிள்ளைகளோடு கூட அவர் பிள்ளைகளை பெற்று பலமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். வேதம் சொல்லுகிறது, ஏனோக் குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனோடு 300 ஆண்டுகள் சஞ்சரித்தார் என்று வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தேவனோடு கூட இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு கூட இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். அவரோடு கூட சஞ்சரிக்க பழகிக் கொள்ள வேண்டும். Walk with God. தேவனோடு கூட நடக்க பழகிக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், விலகி போகாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் எதிலே கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறோம், நான் எப்படி கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறேன் என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்த்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம், அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், உம்மோடு கூட இருக்க எனக்கு உதவி செய்யும், உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்பொழுதும் வாழ எனக்கு உதவி செய்யும், இந்த சத்தத்தை கேட்கிற மனிதனாய், மனுஷியாய், விசுவாசியாய் காணப்பட எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு ஒருபோதும் விலகாத ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்கிற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். கர்த்தரோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை விட்டு எவ்வண்ணமாய் விலகி இருக்கிறேன்? நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி போகாதிருங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர். அவர் ஒருவரே உங்களை ரட்சித்து நித்தியத்துக்கு நேராக நடத்துகிறவர் என்பதை அறிந்து அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.